வணக்கம், வாழ்க வளமுடன். மறுபடியும் நாம PRAVEEN POORVARDHல பிரிவு இரண்டுலேருந்து மற்றும் ஒரு நெடுவினா கேட்க போறோம். வினா என்னன்னா, இரட்டை காப்பியங்கள்னு தலைப்பு கொடுத்திருப்பாங்க. காப்பியம்ங்கிறது என்னதுன்னா, காப்பியத்தை பிரிச்சு பாருங்க. காப்பு கூட்டல் இயம் காப்பியம். அதாவது மரபுகளை காத்து கதை சொல்லக்கூடிய இலக்கிய வகையை தான் நாம காப்பியம்னு சொல்றோம். இந்த காப்பியங்கள் ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியங்கள்னு வகையாக பிரிக்கப்படுகின்றது. இந்த ஐம்பெரும் காப்பியங்கள்ல வரக்கூடிய சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் இரட்டை காப்பியங்கள்னு அழைக்கப்படுகின்றது. ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்னு தெரியும்லப்பா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. சரிங்களா? இப்ப நாம கேட்க போறது இரட்டை காப்பியங்கள், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இரட்டை காப்பியங்கள் தமிழ் காப்பியங்களுள் முதல் பெரும் நூலாக வைத்து மதிக்கப்படக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். இந்த நூலோடு காலத்தாலும் வரலாற்றாலும் தொடர்புடையது மணிமேகலை. அதனாலதான் இந்த சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் நாம இரட்டை காப்பியங்கள்னு சொல்றோம். சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியமாகிய சிலப்பதிகாரம் மூன்று உண்மைகளை நமக்கு விளக்குகின்றது. அந்த மூன்று உண்மைகள் என்னன்னா, ஒண்ணு, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இரண்டாவது, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். மூன்று, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுங்கிறது தான். இந்த சிலப்பதிகாரம் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஏன் இதை குடிமக்கள் காப்பியம்னு சொல்றோம்னா, வழக்கமா ஒரு காப்பியத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த காப்பியத்தின் தலைவனும் தலைவியும் யாரா இருப்பாங்கன்னா, ஒண்ணு தேவர்களா இருப்பாங்க, இல்ல அரசர்களா இருப்பாங்க. ஆனா சிலப்பதிகாரத்துலதான் சாதாரண குடிமகனான கோவலனும் கண்ணகியும் காப்பிய தலைவனாகவும் தலைவியாகவும் இருந்து இந்த காப்பியம் முழுவதையும் நடத்தி செல்லுகின்றார்கள். அதனாலதான் இந்த நூலை நாம் குடிமக்கள் காப்பியம்னு வழங்குகின்றோம். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள்னு ஏன் சொல்றோம்னா, இந்த நூல் உரைநடையும் செய்யுளும் கலந்து எழுதப்பட்டிருப்பதால் இந்த நூலை நாம உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள்னு சொல்றோம். இந்த நூலின் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, தமிழகத்தின் மூவேந்தர்களாகிய சேர சோழ பாண்டியர்களை இணைக்கும் ஒரு பாலமாக இந்த சிலப்பதிகாரத்தை அமைத்திருப்பார் அதனுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். இந்த நூல் மூன்று பெரும் பிரிவுகளையும் முப்பது சிறு பிரிவுகளையும் உள்ளடக்கியது. மூன்று பெரும் பிரிவு என்னன்னா, புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்பதாகும். சிலப்பதிகாரத்தோட கதை என்னன்னா, சோழ நாட்டுல புகார்ங்கிற நகர்ல பெருங்குடி வணிகர் மரபில் தோன்றிய கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் நடக்கின்றது. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இல்லறம் நடத்திட்டு வராங்க. அதே நேரத்துல கோவலன் ஆடல் அழகி மாதவி கூட வாழ ஆரம்பிச்சிடுறாப்ல. கண்ணகியை விட்டுட்டு மாதவி கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கோவலன் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்து விடுகின்றான். இந்த சூழ்நிலையில அவன் மறுபடியும் தன்னுடைய மனைவி கண்ணகியிடம் வந்து சேருகின்றான். அவளும் பெரிய மனசு பண்ணி கோவலனை ஏத்துக்கிறான்.
இந்த சூழ்நிலையில கோவலனும் கண்ணகியும் பாண்டிய நாட்டுக்கு பிழைப்பு தேடி வராங்க. வந்த இடத்துல பிழைப்புக்காக கண்ணகியின் காற்சிலம்பை விற்கிறதுக்காக போறான் கோவலன். அதே நேரத்துல பாண்டிமா தேவியோட கால் சிலம்பு காணாம போயிருது. அந்த கால் சிலம்பை எடுத்தது யாருன்னா பொற்கொல்லன் தான் எடுத்திருப்பான். ஆனா அதே பொற்கொல்லன் கிட்ட விதி ஊழ் வினைன்னு சொல்றது இதுதான். அதே பொற்கொல்லன் கிட்ட கோவலன் தன்னுடைய காற்சிலம்பை கொண்டு போய் கொடுக்கறான், வித்து கொடு எனக்கு காசு கொடுன்னு சொல்லி. இந்த பொற்கொல்லன் என்ன பண்றான், நேரா பாண்டிய மன்னன் கிட்ட போய் பாண்டிமாதேவியோட கால் சிலம்பை விற்கிறதுக்காக ஒருத்தன் வந்திருக்கான், அவன் தான் திருடன்னு சொல்லிடுறான். பொற்கொல்லன் சொல்லுவதை அப்படியே நம்பிய பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் கொஞ்சம் கூட ஆராயாமல் கோவலன் கிட்ட நீ எடுத்தியா எடுக்கலையான்னு கூட கேட்கல. உடனே என்ன பண்ணிடுறான், கோவலனை கொலைக்களத்துக்கு கூட்டிட்டு போய் கொன்னுடுறான். கொலைக்களத்தில் கோவலன் கொல்லப்பட்டான்ங்கிற செய்தியை கண்ணகி கேட்ட உடனே கண்ணகி தன்னுடைய இன்னொரு காற்சிலம்பை எடுத்துக்கொண்டு பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை பாக்குறான். கண்ணகி பாண்டிய மன்னன் கிட்ட தன்னுடைய காற்சிலம்பை உடைச்சு காட்டி தன்னுடைய காற்சிலம்பில் இருப்பது மாணிக்க கற்கள் என்றும் பாண்டிமாதேவியினுடைய காற்சிலம்புல என்ன இருக்குதுன்னு கேட்கிறான். பாண்டிமாதேவியோட காற்சிலம்பை உடைச்சு பார்த்தா அதுல முத்துக்கள் இருக்கின்றது. அந்த நிமிடம் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் உணருகின்றான், தான் ஒரு பெண்ணுக்கு துரோகம் இழைத்து விட்டோம் என்று, தேவையில்லாமல் ஒரு உயிரை பறித்து விட்டோம் என்று, அநீதியான தீர்ப்பு வழங்கிவிட்டோம் என்று. சிறந்த அரசன் உடனே ஒரு முடிவெடுக்கின்றான். யானோ அரசன் யானே கள்வன் மன்பதை காக்கும் தென்புலங்காவல் என் முதற் பிழைத்தது கெடுக என் ஆயுள்னு சொல்லி தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொள்ளுகின்றான். இதைத்தான் சிலம்பு கூறுகின்றது, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று. அரசியல்ல தப்பு பண்ணும் பொழுது அந்த நீதியானது அந்த அரசனை கொன்றுவிடும் என்று. அதன் பின் கண்ணகி என்ன செய்யறான்னா, மதுரையை எரித்து விட்டு சேர நாட்டிற்கு செல்லுகின்றாள். தனக்கு தவறான நீதி வழங்கப்பட்டு விட்டது, தனது கணவன் கொல்லப்பட்டான் என்ற கோபத்தில் மதுரையை எரிக்கக்கூடிய கண்ணகி சொல்லுகின்றாள், அந்தணர் ஆவோர் அறவோர் மன்னர் அந்தமில் மாக்களை அருந்தவத்தோரே பொத்தமாக புதல்வர் பெண்டீர் நத்தன மற்றிவர் நலிவோர் என தீயினுக்கு ஏவுவோன் ஏவா அப்படிங்கிற. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேதங்கள் ஓதக்கூடியவர்கள், பசுக்கள், அறநெறி உடையவர்கள், முனிவர்கள், குழந்தைகள், கற்புடைய பெண்கள், இவர்களையெல்லாம் தீயே நீ சுடாதேன்னு சொல்லிட்டு சேர நாட்டுக்கு போறான். இந்த பத்தினி தெய்வமாகிய கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன் கோயில் எழுப்புகின்றான். இந்த கண்ணகி தெய்வத்தின் சிலையை வடிப்பதற்கு சேரன் செங்குட்டுவன் இமயத்திலிருந்து கல் கொண்டு வந்தான் என்று நமக்கு வரலாறுகள் தெரிவிக்கின்றது. இப்ப இந்த கோயில் எங்க இருக்குன்னா தேனி மாவட்டத்துல கூடலூருக்கு பக்கத்துல இருக்குது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயில்ல சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றதாம். இந்த வரலாற்று புகழ்மிக்க மன்னன் சேரன் செங்குட்டுவனோட தம்பி தான் சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள். இந்த சிலப்பதிகாரத்துக்கு நிறைய பேர் உரை எழுதியிருந்தால் கூட அடியார்க்கு நல்லாருங்கிறவரோட உரைதான் இன்று வரை சிறந்த உரையாக கருதப்படுகின்றது.
அந்த காலத்துல இசையில் சிறந்த ஆசிரியர்கள் இருந்தாங்கிறத இந்த அரங்கேற்று காதை மூலம் நாம அறியலாம். அரங்கேற்று காதையில ஆடல் ஆசிரியர், இசை ஆசிரியர், தன்னுமை ஆசிரியர், குழல் ஆசிரியர் இவர்களினுடைய இயல்புகளை ரொம்ப அழகா சொல்லி இருக்கிறாங்க. சிலம்பு கூறக்கூடிய வரிப்பாடல்கள்ங்கிறது சிறந்த இசை பாடல்களாக அமைந்துள்ளது. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியரான இளங்கோவடிகள் சமண சமயத்தை சார்ந்தவராக இருந்தால் கூட மற்ற சமய கடவுளர்களை அவர் தாழ்வாக பேசுவது இல்லை, மாறாக உயர்த்தி கூறுகின்றார். குரவை பாடல்கள்ல திருமாலை புகழ்ந்து பாடுகின்றார். சிவபெருமானை பிறவா யாக்கை பெரியோன் அப்படின்னு சொல்றார். கணவன் தவறு செய்துவிட்டு திரும்ப தன்னிடம் வரும் பொழுது கூட கண்ணகி கோவலன் மேல கோவப்படல. அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, நலங்கேள் முறுவல் நகைமுகம் காட்டி கோவலனை வரவேற்றாள் கண்ணகின்னு சொல்றாரு. தன் துயர் காணா தகைசால் பூங்கொடின்னு புகழ்றாரு கண்ணகிய. இந்த மாதிரி பத்தினி தெய்வம் கண்ணகியின் சிறப்பு பல இடங்களில் இங்கே விளக்கப்படுகின்றது. கோவலன் முற்பிறவியில் செய்த பாவத்திற்கான தண்டனை இந்த பிறவியில் கிடைத்தது என்று கூறுகின்றது சிலப்பதிகாரம். அதாவது ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். கோவலனை ஆராயாது கொன்றதுனால பாண்டிய மன்னன் உயிர் துறப்பது அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும்னு சொல்றது. சோழ நாட்டில் தோன்றிய கண்ணகிக்கு சேர மன்னன் கோயில் எழுப்பிய செய்தி பத்தினி தெய்வத்தின் பெருமையினை விளக்குகின்றது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்னு மூன்று உண்மைகளை சிலப்பதிகாரம் மூலம் நமக்கு உணர்த்துகின்றார் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சொல்லி இருக்கின்ற அறவுரைகளில் இதுவும் ஒன்று. பரிவும் இடுக்கனும் பாங்குற நீங்குமின் தெய்வம் தெளிமின் தெளிந்தோர் பேணுமின்கிறதாகும். அடுத்து நாம பார்க்கக்கூடிய காப்பியம் மணிமேகலை. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகளான மணிமேகலையை பற்றி கூறக்கூடிய நூல் இந்த நூல். இந்த நூல் மணிமேகலை துறவு என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த நூலின் ஆசிரியர் தண்டமிழ் சாத்தன் என்று பாராட்டப்படக்கூடிய கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் ஆவார். சிறைச்சாலையை அறச்சாலையாக்குவது, பசி நீக்குவது, பரத்தை ஒழிப்பு, மது ஒழிப்பு முதலான சீர்திருத்தங்களை இந்த நூல் கூறுகின்றது. பிற உயிர்களின் பசியை போக்குகின்றவர்களை இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, மண்டினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு சொல்லுது. பௌத்த சமய கருத்துக்களையே அதிகமாக விளக்குகின்றது இந்த நூல். பசியின் கொடுமையையும் அந்த பசியை தீர்ப்பவரினுடைய சிறப்பையும் இந்த பாடல் மிக அழகாக விளக்குகின்றது. குடிப்பிறப்பு அழிக்கும், விழுப்பம் கொல்லும், பிடித்த கல்வி பெரும்புனை விடும், நாணணி களையும், மானெழில் சிதைக்கும், பூணகில் மாதரோடு புறங்கடை நிறுத்தும், பசிப்பினி என்னும் பாவி அது தீர்த்தோர் இசை சொல் அளவைக்கு என்னா நிமிராதுன்னு சொல்றாரு.
பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் இவங்க சொல்றாங்க. பசிங்கிற பாவி ஒரு குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சுன்னா அது என்னெல்லாம் செய்யுமா? குடிப்பிறப்பை அழித்து விடுமா, கல்வியை அழித்து விடுமா, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அணிகலன்களை களைந்து விடுமா, பெண்களோடு சேர்ந்து நடு ரோட்ல நிறுத்திடும்னு சொல்றாங்க. அந்த பசி பிணியை போக்கக்கூடியவங்களை நான் என்னன்னு சொல்லி பாராட்டுவேன், அவங்க வந்து உயிர் கொடுத்தவர்கள் அப்படின்னு சொல்றார். இந்த மணிமேகலை காப்பியத்துக்குள்ள ஆதிரைன்னு சொல்லக்கூடிய கற்பில் சிறந்த பெண் ஒருத்தியினுடைய கதையும் இங்கே கூறப்பட்டுள்ளது. முடிவுரை. இரட்டை காப்பியங்கள் மனிதனை தவறான பாதையில் செல்வதை தடுத்து அறவழியில் செல்ல அறிவுறுத்துகின்றன. துறவரம் பூண்டு சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக்கிய மணிமேகலையின் தொண்டு போற்றுதற்கு உரியது, பின்பற்றத்தக்கதும் ஆகும். இரண்டு காப்பியங்களை பற்றி படிச்சிருக்கோம். ரொம்ப எளிதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கதைகள் எல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டாலே போதும், நம்ம மனசுல பதிஞ்சிரும். தேர்வை நல்லபடியாக எழுதுங்க. முழுமையாக இந்த காணொலியை கேட்ட அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.